அண்ணன் வளர்த்த வீர பெண்மணியே, அண்ணன் காட்டுக்குள் ஆமாடா, அண்ணன் காட்டுக்குள் வேட்டைக்கு சென்ற பொழுது கண்டெடுத்த கனகவேங்கை பூங்குரத்தியே
அம்மா எங்க உன்னைய பா உன்னைய பார்த்தானே நான் அவ்வளவு வீரமா இருக்கு. அடடா, பேர் உண்மையான பேரை சொல்றாரு.
நம்ம இடத்திற்கு நாரத மகரிஷி என்ற பிரம்மச்சாரி வருகை தந்திருக்கின்றார்.
நாரதரே வந்திருக்காரா?
ஆமாம்மா.
உண்மையாக சொல்றீங்க?
ம், ஆமா, வாருங்கள் சுவாமி.
அப்படியா? கூப்பிடுங்க பாப்போம்.
நாராயண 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 நாராயண.
பால் போன்ற முகமோ பணிவான குணமோ இவையாவும் மேன்மை கொண்ட தவஞானியே வருக. பால் போன்ற முகமோ
பணிவான
நல்வாழ்த்தின் மலராக நான் கண்டேன் உங்கள் தமிழினிலே. இனிதான யோகம் இசை கூடும் காலம் இசை போற்றும் தெய்வீகம் என்னை வாழ்த்த திருவருளே அருள் வடிவே இந்த ஜெக போற்ற வாழ்த்திட்டு
பணிபோன
ஆ இவையாவும் மேன்மை கொண்ட தவஞானே வருக. லா லா லா. வருக வருக, உலகம் போற்றும் முத்தமரை வருக, தத்துவத்தை வகுத்தவரை வருக, தன்னலம் கருதாத சாலச் சிறந்தவரை வருக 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 என்று உங்களை என்னுடைய சார்பாகவும் மதிப்பிற்கிற நாட்டு மக்களை சார்பாகவும் வணங்குகின்றேன் சுவாமி, வாழ்த்தரல வேண்டுகின்றேன்.
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க வண்ணாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் அன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் என்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் என்று, அவரோடு இணங்கி இருப்பதும் என்று என்பது முதுமொழி. அந்த முதுமொழி கிணங்க வந்தவுடனே அற்புதமானது ஒரு வரவேற்பு. இடத்திலே எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்றால் அதான் பாடுவோம். பாடுறீங்க. நன்மகளே செந்தமிழ் மகளே, நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் இந்த நாரதன் ஆசி தந்தேன் ஆடுகிறேன் கொள்க பேசுக. நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசி தந்தேன். உள் புகழ் சிவனாரே ஓது மகனாரே, உள் புகழ் சிவனாரே ஓங்கு மகனாரே, நன்மை கணபதியாரே, தீமுயர ஊர் புகழ வாழ்த்துக்கு நன்மகளே செந்தமிழ் மகனாரே.
நாரதம் ஆசி தந்தேன் ஆசி தந்தேன் பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்கமையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி பாசமும் உபசரித்த உன்னை வாழ்க வல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உம்முடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் என்பது என்னுடைய அவா.
ஆசி தந்தேன்.
கேட்டால் விவரம் விவரமா வருமானு
விவரம் என்ன விவரம்? விவரம் விவரமா நீங்க கேட்பீங்களா? என்ன கேட்கிற ஆளுக்கு விவரம் வேணும் இல்லையா?
இங்க பாருங்க, விவரம் கேட்டா விவரம் விவரமா வருமான, விவரம் இல்லாம விவரமா கேட்கிற ஆள் இல்லை நான்.
உங்களுக்கு விவரம் இருக்கா? அப்படி இல்லைங்க. நீங்க என்ன விவரமா கேட்டாலும் பேசுற ஆளு விவரமா அதுக்கு பதில் சொல்லணும். கேட்கிற ஆளு விவரமா கேட்கணும், அதை கேட்கிற ஆளுகளும் விவரமா கேட்கணும்.
உண்மைதான்.
அப்பதான் அந்த பிரச்சனை முடியும்.
கே பேசுறவங்க விவரமா பேசி விவரம் இல்லாதவங்க அதை கேட்டா
ஏன்னா விவரம்னா விவரமா கேட்டார், பல பேர் கேட்டிருக்காங்க.
ஆமா
இது வேற ஏதாவது பேசுவோமா?
பேசுங்க.
ஏன்னா உலகத்துல சிவன் சக்தி அப்படின்னு ரெண்டு ஸ்வரூபம்.
ம்
இந்த சிவன் தோன்றியது, சிவன் எந்தெந்த இடத்துல யார் யாரை எப்படி எப்படி காப்பாற்றிருக்காருன்னு நிறைய கதைகள் உண்டு. ஆனா சக்தியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சக்தி தோன்றியதுக்கு சில இடத்துல இன்னைக்கு வரலாற்று சான்றிதழோடு அந்த காரணத்தோடு அந்தந்த கோவில்கள்ல அந்தந்த அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
உண்மைதான்.
இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மானாமதுரை பகுதியிலே ஒரு முத்துச்செட்டியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். இந்த முத்துச்செட்டியாராகப்பட்டவர் மீனாட்சி அம்மனுடைய மேல ரொம்ப பக்தியானவர், ரொம்ப பிரியமானவர். ஆனா குழந்தை இல்லாதவர். அப்ப மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்கு அவருக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ மதுரை பக்கம் வியாபாரத்துக்கு போறாரோ அப்பெல்லாம் வணங்கிட்டு வருவாரு. அப்படி ஒரு நாள் வணங்கிட்டு எனக்கு குழந்தை வேணும்னு வேண்டி கேட்டு வரும்போது அவர் இருக்க அந்த ஊர் பக்கம் ஒரு சின்ன பிள்ளை ஒரு குளத்தங்கரை பிள்ளை பக்கத்துல உட்காந்துருச்சு, அழகான பெண்ணு. அப்ப அழகான பெண் குழந்தை உட்காந்துருந்துச்சு. சரி, இந்த பெண் குழந்தையே நம்ம எடுத்து வளர்க்கலாம், யாரும் இல்லாம இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குளக்கரையில குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் காட்சி கொடுத்து அந்த பெண் மறைஞ்சு போயிட்டா. அப்ப இரவனைக்கு போய் தூங்குறாரு வீட்டுல. அப்படி உறங்கும் போது நானே உனக்கு மங்களம் தருவதற்காக காட்சி தந்தேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த இடத்துல ஒரு கோவில் கட்ட சொன்னாங்களா காட்சி தந்த இடத்துல. அப்படி கோவில் கட்டினதுனாலதான் மங்களம் தருவதற்காக தாய் காட்சி தந்ததாலே அந்த இடத்திற்கு என்ன தாய் மங்களம், தாய மங்களம் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இது ஒரு கோவில் உருவான கதை.
ஆமா உண்மைதான் அது. ஏன்னா என்ன இவரை பேசாம இருக்க சொல்லுங்க கொஞ்ச நேரம். இவ்வளவு நேரம் பேசுறதுங்கிறது வேற, அவரை படுத்து தூங்க சொல்லுங்க. ஆனா இனிமே பேசுறதுங்கிறது வேற. ஒவ்வொரு ஆலயத்திலும் அம்பாள் எழுந்தருளுகிறாள் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கு. இந்த சங்கன் பதுமன்னு ரெண்டு பேரு. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ஒருத்தன் சிவபக்தன், ஒருத்தன் மகாவிஷ்ணுடைய பக்தன். இவங்க ரெண்டு பேருமே எப்பொழுதுமே உற்ற நண்பர்களாக இருந்தார்கள். ஒருபோதும் பக்தி மார்க்கத்துல தமக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது ரெண்டு பேருக்கும் இடையில. ஆனாலும் ஒரு நாள் என்னாச்சு, ஒருத்தன் சைவத்தை பெருசா பேசினான், இன்னொருத்தன் வைணவத்தை பெருசா பேசினான். ரெண்டு பேருமே சிற்றரசர்கள் தான். இவங்க என்ன பண்ணாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்கல்ல, சைவம் தான் பெரியது வைணவம் தான் பெரியதுன்னு. பேச்சு காலப்போக்கில் என்ன, கொஞ்ச நேரத்துல என்ன ஆச்சுன்னா சண்டை ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே சிற்றரசர்கள்ல சண்டையானவங்களுக்கு இடையில மிகப்பெரிய மோதல் வந்துருச்சு, போரானது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கைலாயத்துல அம்மா பார்த்தா, எங்க இப்படி ரெண்டு பேரும் வேற வேற நினைச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்களை போய் நீங்க காப்பாத்தலாமேன்னு கேட்டா. அவர் என்ன பண்ணாரு, அப்பொழுதும் கண்டுகொள்ளாமல் அமைதியாகவே இருந்தார் சிவபெருமான். அமைதியாகவே இருந்தது கீழே அவங்க அடிச்சுக்கிட்டதை பார்க்க அம்மா இல்லையா, தாய் எப்பொழுதுமே கருணை ரொம்ப அதிகமா இருக்கும். அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மனம் சகிக்காமல் என்ன பண்ணிட்டா, கீழே இறங்கி வந்து புன்னை மரங்கள் நிறைந்த வனம், அங்க வந்து ஊசி முனையில் நின்று அம்மாள் தவம் செய்தார். ஊசி முனையில நின்று தவம் பண்றா. எவனோ அடிச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை, ஆனா தான் பொண்டாட்டி கீழே போய் ஊசி முனையில நிற்கிறாளே, கடுந்தவம் புரிகிறாளே அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வந்தார். அங்கே புன்னை மரங்கள் நிறைந்த இடத்துக்கு பேர் தான் என்ன? புன்னை நல்லூர்னு பேரு. ஆக அம்பாள் அங்கே வந்து பக்தர்களுக்காக, சைவ யாருக்கு, சிவனுடைய பக்தனுக்கும் மகாவிஷ்ணுடைய பக்தனுக்காகவும் வந்து சிவனை வேண்டி தவம் செய்த ஒரு இடம், பெருமைக்குரிய ஸ்தலம் அன்றைக்கு விளங்குதுல.
ஏன்னா தன்னையே தன்னையே வணங்காத போதிலும் தாயானவள் பிறரை வணங்குவோருக்கும் காட்சி தர்றது.
ஆமா
ஏன்னா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மதுரை அழிஞ்சு போச்சு கடல்ல. அப்படி கடல்ல அழிஞ்ச மதுரைய நான் எது வரைக்கும் நகர ஆள்றது அப்படின்னு பாண்டிய மன்னனுக்கு தெரியல. சிவன்ட போய் சொன்னார். உடனே சிவன்ட சொன்ன உடனே சிவன் என்ன பண்ணாரு, தன்னுடைய கழுத்துல இருந்த பாம்பை தூக்கி வீசி எறிஞ்சாரு. அப்ப அந்த பாம்பினுடைய வாயி வாழும் ஒன்னா சேர்ந்துச்சான். அதனாலதான் ஆழம் என்ற விஷம் உள்ள வாயி வாளோட சேர்ந்ததுனால மதுரைக்கு ஆலவாய், திரு ஆலவாய் அப்படின்னு பேர் உண்டு. அப்படிப்பட்ட பாம்பு ஒரு இடத்துல படம் எடுத்து நின்னதான், அது படம் எடுத்து நின்னதுனால அந்த இடத்துக்கு பட்டப்புறம் அப்படின்னு பேரு. அன்னைக்கு பட்டப்புறம்னு சொன்ன ஊரை தான் இன்னைக்கு திருப்புவனத்துக்கு பக்கத்துல மடப்புறம்னு சொல்றாங்க. அந்த மடப்புறத்துல பத்திரகாளி அம்மனுடைய ஆலயம் உண்டு. அந்த ஆலயம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, சொக்கர மீனாட்சி வேட்டைக்கு வந்தாங்களா. அப்படி வேட்டைக்கு வரும்போது சொக்கர் குறிப்பிட்ட இந்த இடத்துக்கு வந்தோடனே நீ இங்கேயே காவலாக இரு அப்படின்னார். அப்ப மீனாட்சி அம்மா கேட்டாங்க கோவத்துல, நான் எப்படி என்னைய தானே அழைத்து வந்தேங்க, இப்ப என்னைய மட்டும் இங்க இருக்க சொல்றீங்களே, இது எப்படி சரியாகும், அப்ப என் கூட யாரு துணை இருப்பா அப்படின்னு போது ஐயப்பனுடைய அம்சமாக அங்க வந்து அடைக்கலம் தாத்தான் ஐயனார் அப்படின்னு இன்னைக்கு அடைக்கலம் காத்த ஐயனார் இருக்காரு. அதனாலதான் வந்த மீனாட்சி அம்மா பத்திரகாளியா நிக்கிறாங்க. மதுரையில ஓடுற அதே வைகையாறு தான் திருப்புவனத்திலையும் ஓடுது. ஆனா காசிக்கும் கால் வீசம் கூட அப்படின்னு அந்த இடத்துக்கு மட்டும் ஏன் பெருமை அப்படின்னா, பூவனநாதருடைய ஆலயம் இருப்பதால் மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியான மீனாட்சி அங்கே வீட்டிருப்பதனாலதான் அப்படி ஒரு அருமை. அப்ப இப்படி மடப்புரம் அப்படின்ற பெண் தெய்வம் உருவானதுக்கும் கதை உண்டு.
உண்மைதான். அது போலதான் தாய் வெட்டுடையாள் காளியையும், நம்ம கொல்லங்குடி வெட்டுடைய காளியம் என்றாலே ஆத்தாலும் அப்படிதான். கனவிலே சென்று என்ன சும்மா இருக்கிறியா இப்ப என்ன சொல்ற, பேசாம இருக்கியா என்ன சொல்ற?
அவருக்கு என்ன பேசுறேன்னு அவருக்கு அவருக்கே புரியல. நீங்க சொல்லுங்க.
அங்கே ஐயனார் கனவுல வந்து சொல்றாரு, ஈச்ச மரத்தடி, முதல்ல ஈச்ச மரங்கள் நிறைந்த ஒரு காடாக இருந்ததாம். இந்த ஈச்ச மரத்தடியில இங்குதான் நான் இருக்கிறேன் என்று கனவிலே வந்து சொல்லி அங்கே போய் பார்த்த பிறகு அவர் தெய்வமாக விக்கிரகமாக இருந்தவரை எடுத்து பக்கத்திலேயே எந்திரமாக அம்பாள் குடி கொண்டிருந்தார். இப்படின்னு ஒரு கதை இருக்குமா? ஆனா இன்னொரு கதையும் சொல்லப்படுது, வெட்டுடையாளுடைய உருவாக்கம்ங்கிறது.
உடையாள் உடையாள்
உடையால் வெட்டுப்பட்டால் ஆகையினாலே வெட்டுடையாளாக திகழுகின்றாள். அதனாலதான் நியாயமானவர்களுக்கு நியாயத்தை மட்டுமே சொல்லக்கூடியவளாக. அநியாயம் செஞ்சவங்க போய் அம்மாட்ட சொன்னா உடனே கேட்பாளாம்.
ஏன்னா வீரமங்கை வேலு நாச்சியாருக்காக என்ற இடத்துல வந்து காட்டி கொடுக்காம இருந்தான்.
ஆஹ் அவருடைய அவளை ஒருபோதும் காட்டிக் கொடுக்காமல் இருந்து தன்னுடைய உடையால் வெட்டுப்பட்டால் அதனால் வெட்டுடையால் அப்படிங்கிற பெயரோடு இன்றைக்கும் கொல்லங்குடியில் விளங்கி கொண்டிருக்கிறாள்ங்கிற பெருமை இருக்குல்ல.
இப்படி பார்த்தீங்கன்னா வெட்டுடையார் காளியம்மா சாமி இப்படி உருவாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதே எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரையில மீனாட்சி எப்படி உருவாச்சு?
ம் ம்
மலையத்துவச்ச பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சன மலைக்கும் குழந்தை இல்லை.
ஆமா
அப்படி குழந்தை இல்லாம தவம் செய்யும் போது, யாகம் செய்யும் போது தொண்ணூத்தி ஒன்பது அஸ்வமேத யாகம், ஒரு புத்திரகாமேஸ்வரி யாகத்திற்கு பிறகு அந்த யாக குண்டத்திலிருந்து மூன்று வயது அழகான குழந்தையாக வந்தவள் தானே அன்னை மீனாட்சி.
ஆமா,
எல்லா பெண்களுக்கும் இரண்டு மார்பு இருக்கும், ஆனா என் மகளுக்கு மட்டும் மூன்று மார்பு இருக்கே அப்படின்னு பாண்டிய மண்ணை வருத்தப்படும் போது, யாரை பார்த்து உன் மத மகன் முத முதல்ல வெக்கப்படுறாளோ அவங்கள பார்க்கும்போது உன் மகளுடைய ஒரு மார்பு மறையும் அப்படின்னு அசரீதி கேட்டது. அந்த அம்மா தடாதகை என்ற அங்கையர்க்கரசி என்ற தடங்கண்ணி என்று சொல்லக்கூடிய மீனாட்சியாக வளர்ந்தாள். வளர்ந்தவ அத்தனை பேர்த்தையும் வென்றாய். இறுதியாக கையிலே செல்லும் போது ஒரு மார்பு மறைந்தது. சொக்கருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடந்தது. இப்படித்தானே மீனாட்சி அம்மனுடைய ஆலயம் உருவாச்சு.
மீனாட்சியினுடைய தோற்றம் அங்கே உருவானது அப்படிதான். உள்ள ஆலயங்கள் தோறும் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தாய்க்கு கருமாரின்னு பேர் வர்றதுக்கு காரணமே ஜமதக்கனி முனிவரும் ரேணுகாதேவியினுடைய கதையும். அங்கே கார்த்தவீரியார்ச்சுனன் ஒருத்தன் வந்தான், ஜமதக்கனி முனிவர்கிட்ட இருந்த பசுவை கேட்டு திருடிட்டு போயிட்டான். ஆக இதை கொடுக்க மறுத்த ஜமதக்கனி முனிவரையும் ரேணுகாதேவியையும் கொன்றான். இது கதை. அதற்கு முன்பாக தன்னுடைய பிள்ளை பரசுராமனுடைய கையாலே தாயையும் மற்றொரு பெண்ணையும் வெட்டினான். இன்னொரு பெண் யாரு அப்படின்னா அந்த துணி துணி துவைப்பாங்கல்ல, சலவை தொழிலாளி.
ஆமா, சலவை
எந்த பெண்ணையும் சேர்த்து வெட்டினார். அப்பாட்ட வந்து கேட்கிறான், அப்பா நீங்க சொன்னீங்க, சொன்னதுக்காக தாயை வெட்டினேன். கதையை ரொம்ப பெருசா சொல்லாம சுருக்கமா சொல்றது எதுக்குன்னு தெரியுமா?
சரி,
கதையை விவரமா தனித்தனியா பேசுறதை விட திருப்பி
ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ முதல் முதல்ல இப்போ நிறையா பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை சந்திக்கிறதுக்கு இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால தான் நான் பாட்டை பூரா ரொம்ப சுருக்கமாக முடித்தேன்.
ஆமா,
அப்படின்னால என்ன பேசுகிறோமோ அந்த தேவையான விஷயத்தை மட்டும் பேசினா போதும்.
அது நான் விஷயம் எது தேவையோ பேருக்கு மட்டும் என்ன பொருளோ அப்படிங்கிறத பேசணுங்கிறத என்ன.
ஆமாம், ஏன்னா ரொம்ப நேரம் போட்டு பேச முடியாது.
அதனாலதான் கதையை நீங்க உடனே அதை ஏன் அப்படி சொல்ல அப்படின்ற அந்த அந்த இப்ப பாருங்க, தாய் தாய் ரெண்டு பேர்த்தையும் வெட்டிட்டா, ரெண்டு பெண்ணையும்.
அப்படிலாம் நான் கேட்கல, தெரியும்ல எதுக்காக ஒரு விஷயம் சுருக்கமாக சொல்லப்படுதுன்னு புரியும்.
அப்பாட்ட வந்து கேட்டாப்பா தந்தைக்கும் சொல்லை கேட்டு தாயை வெட்டினேன், இப்ப தாய்ங்கிற கோயில் வேணும்னா அப்பா சொன்னாரு, கையில இருந்த நீரை கொடுத்து கமண்டலத்திலிருந்து கொண்டு போய் தலையை ஒட்ட வச்சு நீரை திருடா தாயை எடுத்துருவா அப்படின்னா. போனா நேர போன கொஞ்சம் பதட்டமா இருந்தால தன்னுடைய தாயினுடைய உடலையும் சலவை தொழிலாளி அந்த பெண்ணினுடைய தலையை எடுத்து வச்சுட்டான்.
மாறி
உருவம் மாத்தி வச்சான், கரு மாறிடுச்சு. அதனால எங்க கருமாரிங்கிற தெய்வம் ஒன்று உருவானதுன்னு இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கான்ல
மா கருமாரி மாறி வைந்ததுனால மாரியம்மன்.
அப்படிங்கிற பெயர்.
அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் மதுருக்கு மதுரைக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குங்க. ஏன்னா உங்க சோழ நாட்டில இருந்து தஞ்சாவூர் பக்கத்துல இருந்து ஒரு நரி குறவ குடும்பம் எங்க மதுரை பக்கம் குடி வந்தாங்க.
ம்
குடி வந்தவங்க பிழைப்புக்காக பஞ்சம் முளைக்க மதுரைக்கு வந்தாங்க. சோழ நாட்டுல இருந்து பாண்டிய நாடுக்கு வந்தவங்களுக்கு ஆறு ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை இல்லை. அந்த குறவை விட்டு மூத்த பெண்மணிக்கு பேரு பாண்டியாயி. இந்த பாண்டியாயி என்ன தெரியுமா பண்ணாங்க? எங்க ஊரு பாண்டிச்சாமியை கும்பிட்டாங்க. கும்பிட்டு எனக்கு ஆறு ஆம்பளை பிள்ளை இருக்கு, ஒரே ஒரு பெண் குழந்தை, அழகான பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை வளர்க்கணும்னு ஆசை அப்படின்னு பாண்டி ஐயாவை கும்பிடுறாரு.
அப்படி கும்பிடும் போது பாண்டியையாவனுடைய அருளாலே ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த அந்த பெண் குழந்தைய நாளொரு மேடையும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வந்தாங்க. அப்படி வளர்த்து ஒரு தக்க வயது வந்து பருவம் அடையும் போது பக்கத்து ஊர்ல ஊசி பாசி விற்கிறதுக்காக போன பெண்ணு, யாரோட? மதினிமாரோட. அப்ப அன்னிமாரோட ஊசி மாசி விற்க போன பெண்ணு அன்னைமாரிக வேட்டைக்கு போயிட்டாங்க. அப்படி ஊசி பாசி வித்துட்டு காட்டு வழியா வரும்போது அன்னிமாரு பூரா மழை பெய்யாம வேகமா வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. எங்க ஜாதியில ஒரு பழக்கம் இருக்கு, பொழுது விடி, அதாவது பொழுது வந்து சூரியன் மறைகிறதுக்குள்ளையும் வீடு குடிசை சேர்ந்துடணும். அப்ப இந்த பெண்ணை என்ன பண்ணுது, அங்கே தெரிஞ்ச சில பேரு வாமா ஒரு இடத்துல விசேஷம் நடக்குது சாப்பிட்டு போலாம், வழி தெரியாம காட்டுக்குள்ள நிக்கிறேன்னு கூப்பிடும்போது நம்பி போகுது. அப்படி நம்பி போகும்போது அந்த பெண்ணிடத்துல தவறாக நடந்து நடக்க முயற்சி பண்றாங்க. அப்ப தன்னுடைய உடல் பலத்தை பூரா பயன்படுத்தி அந்த இடத்துல அத்தை விதத்தை தும்சம் பண்ணி தப்பிச்சு வர்றா. அப்படி தப்பிச்சு இருட்டுக்குள்ள தன்னுடைய குடிசையை தேடி மீண்டு வந்து சேர்றா. ஊரே முழிச்சிருக்கு, எங்க சாதி சனம் பூரா முழிச்சிருக்கு. முழிச்சு என்ன இது, குறிப்பிட்ட நேரத்தை தவறிட்டாலே நம்முடைய ஜாதி கட்டுப்பாட்டை மீறிட்டாலே அப்படின் போது இந்த பெண்ணு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுது. சொன்னா ஒத்துக்கிறல. அப்ப நல்லா உணவளிச்சு சாப்பிட சொல்லி தூங்க வைக்கிறாங்க. தூங்குன பெண்ணோட தலையில திடீர்னு ஏதோ ஒரு கனமான பொருள் விழுகுது. என்னடா அப்படின்னு கண் முழிச்சு பாக்குறா. அங்க தாய் தகப்பே அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து அந்த பெண்ணோட தலையில ஒரு கனமான பொருளை போட்டு கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜாதியினுடைய கட்டுப்பாட்டை மீறிட்டான்ல. அப்ப இறக்கக்கூடிய தருவாயிலே அந்த பெண்ணு வருத்தப்பட்டு இறந்தாளாம். எந்த தப்புமே பண்ணலையே, எவ்வளவோ நியாயத்தை நடந்ததை சொன்னேனே, என்னை இப்படி ஏத்துக்கிறலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இறந்து போனா. இறந்து போய் அந்த பொண்ணை புதைச்ச இடத்துல யார் அந்த பக்கம் நடந்து போனாலும் நான் எந்த தப்பும் பண்ணல, என்னை அநியாயமா கொன்னுட்டாங்க, எனக்கு நியாயம் இல்லை, நீதி இல்லை, இப்படியே ஆம்பளை பொம்பளை அம்பிட்டு பேர் அந்த இடத்துக்கு போனோம்னு மாத்தி மாத்தி பேசுவாங்களாம். அப்ப என்னடா சாமி கேட்கும் போது அந்த நரிக்குறவை இனத்து பெண்ணை இந்த இடத்துல புதைச்சி வச்சதுனாலதான் இப்படி நடக்குது, அந்த பெண்ணை எடுத்து நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி இன்னும் எங்க மதுரைக்கு பக்கத்துல மேலூருக்கு பக்கத்துல மேலூர்ல சிங்கம்மாள் அப்படின்னு சொல்லி ஒரு சாமியே இருக்கு, நரிக்குறவ பெண்ணு. உங்க சோழ நாட்டுல இருந்து எங்க பாண்டிய நாட்டுக்கு நரிக்குறவ பெண்ணு சிங்கம்மாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தெய்வம் உருவானதுக்கு இப்படி ஒரு கதை இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க தெய்வம் உருவாச்சு நான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஆத்தா கண்ணாத்தா ஏன் வந்தா அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கண்டதேவியில அம்மா கண்டதேவி அப்படிங்கிற பெயரோடு அங்கே போய் இருக்கிறா.
ஆமா, ஒரு கதை இருக்கு கண்ணாத்தா. ஆமா, அப்படி சொன்னோம்னா நிறைய கதை,
இளநீயூருங்கிற ஊர்ல அம்பாளுக்கு பெருமை இருக்கு. இதெல்லாம் ஏன்னு ஒவ்வொரு ஊர்லயும் ஒன்னொன்னா தனித்தனியா பேசணும்னா நிறைய பேசலாம்.
நிறைய கதை இருக்கு. ம், நிறைய கதை இருக்கு, கேளுங்க.
ஆனா நான் கேட்கிறேன், இருக்கங்குடி மாரியம்மன் பெருமை வாய்ந்த ஆலயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, இருக்கன்குடி மாரியம்மன்.
இருக்கங்குடி மாரி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு தெய்வம் தான்.
ஆமா,
அங்கே ஆலயம் உருவாச்சு, அம்மா ஏன் அங்க வந்தா?
கேள்வி கேட்குறீங்களா?
கேள்விதான் கேட்கிறேன்.
ஏன் கேள்வி கேட்குறீங்க?
கேள்விக்கு பதில் சொல்றேன், கேள்வி பதில் சொல்றத வேற கேட்பாங்க.
திரிய கேள்வி பேச ஏங்க அப்படியெல்லாம் கிடையாதுல்ல.
வேற எப்படி?
ஒரு விஷயத்த நீங்க விவரம் கேட்கணும். நீங்க ஏங்க விவரம் கேட்கணும்ன்றீங்க?
ஆ
பிரம்னா பல விஷயம் இருக்கு. சிவன் உருவானாரு, சக்தி உருவானாங்க, ஒரு பெண் தெய்வங்கள் இப்படி வந்துச்சு.
இங்க பாருங்க, ஆரம்பிச்சது நீங்க தான், ஆரம்பிச்சது நீங்க தான்.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் ஆரம்பிச்சேன், நான் ஆரம்பிச்சதுக்கு நீங்களும் பேசுனீங்க, அதை நான் மறுக்கல.
கேள்வி என்ன? சரி,
ஆனா நான் என்ன கேட்க வர்றேன்னா, இப்ப பேசிக்கிட்டு இருக்கையில திடீர்னு கேள்வி கேட்டீங்கன்னா ஏன் ஏன் இப்ப நான் கேள்வி கேட்டா
ஏன் கேள்வி கேட்க கூடாதுன்னு சட்டம் எழுதியிருக்கா? கே முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க.
நான் கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
அதுக்கு தானே வந்திருக்கோம் இங்க.
இது தேவையில்லாத பேச்சு.
தேவையில்லாம பேசல.
அதாவது வெங்கட
இவ்வளவு நேரம் தனித்தனியா ஒரு ஒரு கதையை பேசினா விவரம் எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்ச ஒருத்தன் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம். ஆனா அது அப்படி இல்ல. ஒரு சபைக்கு வந்துட்டோம்னா போட்டிங்கிறது தர்க்கங்கிறது இது ஒரு வழக்காடு பண்ற மாதிரி. யாரு பக்கம் யாருடைய திறமை பெருசா இருக்குன்னு வெளியில காட்டணும்னா என்ன பண்ணணும்?
இல்ல, நீங்க ரொம்ப திறமையான ஆளுன்னு இந்த காணொலியில பாக்குறவங்க பூரா ரொம்ப பேர் சொல்றாங்க.
ஆ ஆ ம்
இவரோட நீங்க நடிங்க, இவரோட நீங்க நடிங்க அப்படின்னாங்க. சரி, அதுதான் நீங்க என்ன திறமையான ஆளு, உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கு அது பேசுவோம், அதனால ஒண்ணு தப்பு.
அதுக்கு நான் பேசி பார்த்தா தானே திறமை தெரியும். தனித்தனியா பேசணும்னா ரெண்டு பேருக்குமே கதை தெரியும்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி, இப்ப ரெண்டு பேருக்கு அவங்கவுங்க தனித்தனியா பேச வேணாம். நான் கேள்வி கேட்கிறேன்னு இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா திருப்பி நான் கேள்வி கேட்பேன்.
ஆமா, கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில சொல்லுங்க, அப்புறம் கேள்வி தாராளமா கேளுங்க.
என்னன்னு இப்படி பேசிட்டு இருக்காப்ல?
அப்படித்தான் பேசுவேன்.
அப்ப ஒழுங்கா ஊர் வச்சிட மாட்டீங்க.
பாப்போம் பாப்போம்.
யாரு எப்படி புதுக்கோட்டைக்கு போ புதுக்கோட்டைக்கு போற யோசனை இருக்கா இல்லையா?
இங்க பாருங்க, எந்த இடத்துக்கு போனாலும் யாருக்கும் எப்பவும் பயந்து போறாள் நான் கிடையாது.
என்ன சொல்றீங்க? சரி, இப்ப யார் அப்புறம் உங்களுக்கு என்ன நாங்க நடிங்கிட்டு இருக்கோமா?
சரிங்களா? அப்புறம் என்னமா போய் சேரேன் போய் சேரணும்னு என்ன இருக்கான்னா கேள்வி கேட்டா பதில சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க. ஏங்க
இதான் தேவையில்லாத பேச்சு.
என்ன தேவையில்லாத பேச்சு?
என்ன போய் அப்புறம் யார் பேசுறது?
என்ன தேவை? ஆமா, அப்புறம் கேள்வி கேட்டீங்கன்னா அர்த்தம்?
புதுக்கோட்டை என்னமா கேள்வி கேட்டா பதில் சொல்லுமா?
கேள்வி எதை கேக்குறீங்க?
கேள்வி பதில் சொல்லதான் கேட்டிருக்கு, பதில் சொல்லுங்க.
பேசினாலும் பேசுங்க. நீங்க ஒரு விஷயத்தை சொல்லுங்க, நான் ஒரு விஷயத்தை சொல்றேன்.
தெரிஞ்சா தெரியும் சொல்லுங்க, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
அதுதான் பேச்சு. தெரியலன்னு சொல்லி எனக்கு பழக்கம் இல்ல, எனக்கு பழக்கம் இல்ல தெரியாதுன்னு சொல்லி.
அதை விட்டு இப்படி சவுடால் பேசக்கூடாது. சரிங்களா? என்ன போய் சேரணும் என்ன இருக்கானா வேலு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போமா.
என்ன சொல்றீங்க இப்ப?
என்ன என்னம்மா இல்ல என்னன்ற நானு இந்த சவுடாலாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும்.
நீங்க என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஏன் நீங்க யாரு?
சரியா? இந்த பார்த்து பயந்து அரண்டு உருண்டு ஐயா போய் சேரணும் சொன்னோட அப்படியா நான் கிடையாது.
நீங்க என்ன பாவம் பெரிய அண்ணாவி? ஆ சரி.
சரியா? எங்க போனாலும் சரி யாருக்கும் எப்பவும் பயந்து போகணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆஹா, உங்களை யாரு பயப்பட சொல்லல.
போய் சேரணுமானா எப்படி கேக்குறேன்?
ஆனா ஆனா தெரியலன்னு வரும்போது பயந்துதான் ஆகணும்.
சொல்லுமாங்கிறேன். கேள்வி கேட்டிருக்கேன், நல்ல கேள்வி கேட்டிருக்கேன் நானு.
யாரு கேள்வி கேட்டிருக்கீங்க?
கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல.
நான் திருப்பி கேள்வி கேட்பேன்.
கேளுமா, பதில சொல்லுமா. பதில சொல்ற அப்புறம் கேளுமா.
இத்தனை வருஷம் ஆகி இந்த அண்ணன் திருந்தவே மாட்டாருங்க. எனக்கு எதிர்ப்பாவே உட்காந்து கையை தட்டிக்கிட்டு இருக்காரு. வருஷ கணக்காவா ஒரு மனுஷன் கும்பிட்டாகாதாளா? சரி, நான் கேட்கிறேன், ஒரு சாமியை கும்பிட்டா சாமி வரம் தானே தரணும். சாமி கும்பிட்டா சாமி வரம் தரும், அருள் தரும், இல்லாதவங்களுக்கு நல்லது செய்யும்.
ஆமா.
ஆனா ஒரு தெய்வம் ஏழு பேர்த்த கல்லாக்கி இருக்கு. ஏழு பேர்த்த கேள்விதான்.
என்ன கேள்வியா? இப்பதான் சொன்னேன் நானு.
ஏன் அப்படி கிடையாது?
ஒரு கேள்விக்கு கேள்வி பதில் இல்ல. வேற எப்படி பதில சொல்லுங்க முதல்ல.
கேள்வி கேட்டா நானும் கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு இந்த மேடையில சபையில இருக்க உதய உரிமை எனக்கு இருக்கு.
இருக்கலாம், தப்பு இல்ல, நான் இல்லைன்னு சொல்லல.
அப்புறம் ம்
ஆணும் பெண்ணும் சமம். மேடைக்கு வந்துட்டு இங்க நான் ஆணு இது பெண்ணுங்கிற பாகுபாடு எதுவும் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
திறமைக்கு மட்டும்தான் இங்க பரிசு. நான் பெரிய ஆள், அதெல்லாம் எந்த விதத்துல திறமை என்ன இருக்கு, யாருக்கு இருக்கு, அவங்க தான் பெரிய ஆள். சரியா?
சரி,
ஒரு அறிவாளிக்கு அழகு எதுனா கேட்ட கேள்விக்கு பதில சொல்றது.
ஏன் இன்னொரு கேள்வி கேட்டா அதுக்கு நீங்க நீங்க பெரிய அறிவாளி, நீங்க பதில் சொல்லலாமே.
அம்மா ரொம்ப அறிவாளின்னு நினைக்கிறேன் நானு. நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி
ஒருவேளை அதை நிரூபிக்கிறத நிரூபிக்காம போறது உங்களுடைய என்ன?
சரி, நீங்க பெரிய இல்ல, நான் என்ன கேக்குறேன், நீங்களும் பெரிய அறிவாளி தானே சொல்றாங்க, அப்ப நீங்க பதில் சொல்லலாமே.
யாரு கேட்டா முத?
கேள்வி யாரு கேட்டா? இந்த இந்த ஆத்தாக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்டே கேட்போம் நியாயம் என்னன்னு கேட்போம்.
மொத்தத்துல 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 அவர் மனுஷன் அவரு.
கேள்வி முதல்ல யாருமா கேட்டது? நான் தானே கேட்டேன். கேள்வி முதல்ல கேட்டா பதில் இந்த மாதிரி சொல்லணும். சவுடால் பேசுற விட்டுட்டு பதில் சொல்லணும். எப்ப? நாளைக்கா? இப்ப சொல்ல சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்கன்னு தான் சொல்றேன் நானு.
நான் சவுடால் பாருங்க.
ஆ அப்படி சவுடால் தான்.
ஆ அம்புட்டு சவுடால் உங்களுக்கு. சரி வாங்க இருங்க.
ஆ ஆ
நீங்க எல்லாம் சொந்த ஊருக்காரால புதுக்கோட்டைக்கு அடு நாளைக்கு காலையில புதுக்கோட்டைக்கு பஸ் ஏறி போயிடணும். இங்கிட்டு திருச்சுழி பக்கம் மதுரை பக்கம் பார்த்து
இங்க பாருங்க, புதுக்கோட்டைக்கு வந்தா எல்லாருமே பெருமையா சிறப்பா வாழலாம். ஒன்றும் தப்பு இல்ல, இருக்கட்டுங்க.
சரி, மதுரைனா உலகமே பெருமைங்க எங்களுக்கு.
இல்ல
இருக்க எல்லா ஊரும் நம்ம ஊர் தான், அது இல்லைன்னு சொல்லலை.
ஆ அந்த மதுரைக்கு பெருமை சேர்க்கிறதே புதுக்கோட்டை தான். அது தெரியுமில்ல உங்களுக்கு?
யாரு சொன்னா?
என்ன யார் சொன்னானா?
யாரு சொன்னா?
இருக்குல்ல இருக்குல்ல,
பேசுற எதுனாலும் இருக்கட்டும்ங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கா.
அதத்தான் சொல்றேன்.
அதுக்காக நீங்க உங்க ஊரை பத்தி பெருமையா சொன்னீங்கன்னா எங்க ஊருக்கு ஒரு கோடி பிரச்சனை பெருமை இருக்கு.
ஆ இங்க பாருங்க, எங்க ஊர் பக்கத்துல பொன்பற்றியூர்னு ஒரு ஊர் இருக்கு.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
படிச்சு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பொன்பற்றியூருங்கிற ஊர்ல தான் இன்னைக்கு பொன்பத்தின்னு அதுக்கு பேரு.
ஆமா ஆமா ஆமா.
முதல்ல அந்த ஊருக்கு பொன்பற்றியூர்னு தான் பேரு.
ஆ மீனாட்சிக்கு வந்து
ஏன் தெரியுமா? மீனாட்சிக்கு திருமாங்கல்யம் செய்வதற்கு தங்கம் கொடுத்த ஊர் எங்க ஊரு.
இருக்கட்டும்.
சும்மா இல்ல, பொன்பேத்திங்கிற ஊரு.
ஆமா அதுக்காக
அந்த மீனாட்சியினுடைய மூக்குல சொல்லிக்குதே மூக்குத்தி, அந்த மூக்குத்திக்கு பெருமை நாகரத்ன பள்ளம்னு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க அந்த ஊர்ல இருந்து அங்க இருந்து எடுக்கப்பட்டது அந்த மூக்குத்தி.
ஆமா ஆமா அந்த நாகரத்தின பள்ளம்னு ஒரு இடம் இருக்கு, இருக்கட்டும். அதனால என்ன சொல்ல வரீங்க?
யாருங்க அம்மா இல்ல, அம்மாவுக்கு சிறப்பு என்ன?
அதாவது பொருளை கேளுங்க, பொருளை வித்தையாளு பெருளை கிடைச்ச உங்களுக்கே மட்டும் பெருமை இருந்துச்சுன்னா அதை வாங்கி போட்டிருக்கு இந்த உலகத்தையே கட்டி காக்குற மீனாட்சிக்கு மட்டும் பெருமை இருக்கு.
ஆமா, இங்க பாருங்க, மீனாட்சிக்கு அழகு சேர்ப்பது இதெல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும் தான், சரிங்களா?
இந்த ஏங்க சொல்லுங்க. ம்
இதெல்லாம் இங்க இருந்து கொடுத்து பெருமை சேர்த்திருக்கோம்.
வியாபாரம் பண்ணுறதுனால நான் இந்த பொருளை வியாபாரம் பண்ணேன் அதனால பெருமைன்னு சொல்ல முடியாதுல்ல. மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு தானே பெருமை. அதுக்கு தங்கம் கொடுத்ததுனாலயா நாகரத்னம் கொடுத்ததுனாலயா அது பெருமை ஆகாது.
இங்க இருந்து எங்க இருந்து எங்க வேணாலும் எடுத்துக்கலாம்.
அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி நீங்க பார்க்க போனீங்கன்னா உங்க ஊர்ல பொண்ணு எடுத்துட்டு வந்து தான் மீனாட்சியை பிறந்துச்சு.
அது சரிதான்.
மீனாட்சி தோன்றியது உங்க ஊர் பொண்ணு காஞ்சன மாலை.
ஆமா,
காஞ்சன மாலை யார் பொண்ணு?
எங்க இருந்து வருது?
வீர வீரசேனன் என்று சொல்லக்கூடிய சோழ மன்னனுடைய மகள் காஞ்சன மாலை.
அதுவே சோழ நாட்டுல இருந்தா வருது. ஆமா ஆமா,
அவங்களுக்கு மதுரையில கோயில் கட்டி வச்சிருக்கோம், தெரியுமா உங்களுக்கு?
இருக்குதா? இங்க பாருங்க, வந்ததே அங்க இருந்து தானே.
எங்க இருங்க, எங்க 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 மதுரையில இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில்ல புது மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல ராய கோபுரத்தை தாண்டி பாத்தீங்கன்னா காஞ்சன மாலை கோயில் கட்டியிருக்கோம்.
அந்த காஞ்சன மலைக்காக தான் எழுகடலை வர வச்சாரு. சரிம்மா, எங்க மதுரையில மதுரையில மதுரையை பத்தி இவ்வளவு பேசுறீங்கல்ல, நான் கேக்குறேன் இப்ப மதுரையை பத்தி இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, இப்ப நாராளமா பேச வேணாங்களே.
உங்க ஊ சரி என்ன கேக்குறீங்க? இன்னும் பேசுவேன் மதுரையை பத்தி எப்படி பேசுவேன்? ஆ
இந்த மதுரையில மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துல அடுப்பு சாம்பலை குட்டி வச்சிருக்காங்கல்ல, ஏன்
ஆமா, ஒரு கேள்விக்கே பதில் முடியல, அடுத்து ரெண்டாவது கேள்வி.
கே நீ கேட்க தூண்டுற?
ம்
ஆ எதுக்கு என்னமா இவ்வளவு நேரம் என்னமோ எண்ணெயில போட்டது மாதிரி புரிஞ்சிட்டு இருந்த?
மீனாட்சி
வா பேசுங்க,
எப்பவுமே பறிவான். அடேங்கப்பா, பெரிய இவர் நினப்பு போட்டோம்னா தெரிச்சு போகும் ஆளு.
பேசுமா. என்ன என்ன இந்த இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, வேற எங்கேயாவது வச்சு நொறுக்கி முடியும் நான், சரியா?
ஏன் என்ன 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 நொறுக்குவீங்க நீங்க?
இல்ல என்ன கேக்குறேன், போட்டான்னா வச்சானா இல்ல என்னமா கேள்வி கேட்டிருக்கேன், கேட்ட கேள்விக்கு இப்ப வரையும் பதில் சொல்லல.
போய் எங்கிட்டா நொறுக்கும், இங்க என்னத்த நொறுக்க போறீங்க நீங்க? அப்படி இல்ல, ஒரு கேள்வி ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கே பதில் சொல்லல.
இந்த அதை விட்டு இப்படி சவுடாலே வெட்டி சவு. ஆமா
நானும் சொல்லல, நான் கிடந்து நீங்களும் சொல்லல.
சொல்லுமா.
நீங்க தான் சொன்னீங்க எங்க புதுக்கோட்டையில இருந்து தங்கம் வந்துச்சு, பொன் பேத்தி வந்துச்சு, நாகரத்ன பல்ல வந்து.
ஆமா
ஏங்க மீனாட்சிக்கு பெருமையா கொடுத்தது பெருமையா?
பெருமை சேர்க்கிற மா மீனாட்சிங்கிறது தெய்வம், பார்வதி தேவியுடைய அம்சம்.
உடனே அதுல ஒரு கேள்வி, நம்ம அடுப்படி அடுப்படி சாம்பல் எங்க மீனாட்சி தெய்வம் தாங்க.
அப்பேற்பட்டவளுக்கு நகை கொடுக்கறது, நாகரத்னம் கொடுக்கறது பெருமை இல்லையா?
சாமி.
அப்புறம்
எல்லா ஊர்லயும் சாமி போய் அருள் கொடுக்கும். சாமியே அரசாண்ட பெருமை எங்க மதுரைக்கு மட்டும்தான்.
உண்மைதான் இல்லன்னு சொல்லையா?
அது தெரியுமா உங்களுக்கு? உலகின் முதல் பெண்ணரசி ஆண்ட ஊர் எதுன்னா மதுரை தான். எங்க ஊருக்கு தான் அந்த பெருமை.
உண்மைதாமா?
சரி இருக்கட்டும்.
இல்லன்னு சொல்ல.
இப்ப மீ மீனாட்சி அம்மன் இருங்க இரு இருங்க வர்றேன்.
அதனாலதான் வாழ முக்தி மதுரை எம்பதினே சொல்லி வச்சிருக்கேன். என்ன என்ன சொல்றீங்க?
இப்ப என்ன கேட்குறீங்க?
என்னம்மா சொல்றேன்னு பதில் கேட்ட கேள்வி கேட்டிருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? ஐயய்யா, என்னங்க சாமியாரை கூட்டிட்டு வந்தா சரியான சண்டியரை கூட்டிட்டு வந்து விட்டுப்பீங்க போல.
கேட்ட ஏமா வில்லியா கூட்டிட்டு வந்தா இங்க சண்டியரா தான் நிக்கணும்.
என்ன சொல்றீங்க? ஆ
வள்ளியா நின்னா பிரச்சனை இல்ல, வில்லியா மாறும்பொழுது இங்க சண்டியரா மாறினா தான் சரியா இருக்கும்.
நாங்க எப்போ நாங்க எப்போ அப்படித்தான் இருப்போம்.
இருங்க, நானும் அதுக்காக ஒன்றும் சலிச்சவங்க கிடையாது.
பார்ப்போம் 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 வாங்க.
பாப்போம். ஆ பாப்போம்.
உங்க சண்டி எடுத்தனமா எங்க சண்டி எடுத்தனமா? இப்போ என்ன கேட்குறீங்க?
இருக்கங்குடி மாரியம்மன்
அந்த ஏழு பேர்த்த கல்லாக்கணும் சாமி.
இந்த
சரி விடுங்க. அது இல்லைனே, இவர் ஒருத்தர் என்ன சொல்றோம்னே தெரியாம அவரை பேச பேசிட்டு வந்துரு. சரி விடுங்க, பதில சொல்லிட்டு அடுத்த பதில் வந்துரும்ல இல்லையா?
தாராளமா வரும்.
ஆமா விடுங்க. ஏன்னா இருக்கன்குடி மாரியம்மன் அடிக்கடி அங்கே போறது உண்டு. நான் சாமி கும்பிட ரொம்ப அருமையான ஒரு தெய்வம். எத்தனையோ பேர் அவங்க கணவன்மாருக பிள்ளைமார்களுக்கு முடியாம மாச கணக்காக வந்து இருந்து அங்கேருந்து இங்கே வந்ததுனால தான் சௌரியமாகுது அப்படின்னு நானே காதுபட சொல்லி கேட்டிருக்கேன். அப்படி ஒரு துடியான ஒரு தெய்வம் இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்றது சிவயோக ஞான சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர். இந்த சிவயோக ஞான சித்தர் இமயமலையிலே தவம் செய்து உமையவளான பார்வதியை வேண்டுகிறார். அப்ப அம்மாவை கும்பிடும் போது அம்மா காட்சி கொடுத்து, என்னப்பா வர வேணும்னாங்க, இந்த உலக மக்கள்லாம் நல்லா இருந்தா போதுமா, உன்னைய பார்த்ததே எனக்கு சந்தோஷம், உன்னைய பார்த்த இந்த காட்சியை நான் ஒரு சிலையா செதுக்க போறேன், அந்த சிலையில நீ குடியிருந்து உன்னைய காண வர்ற மக்களுக்கு நல்ல ஆசி தரணும்னு சிவயோக ஞான சித்தர் கேட்டுக்கொண்டார். அந்த பார்த்த காட்சி அதே மாதிரி ஒரு சிலை.